முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியிடம் இருக்கின்ற நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களும் கொத்தடிமைகளாக இருக்கின்றோம் என்று சூலூர் தொகுதி எம்எல்ஏ கனகராஜ் பரபரப்பான தகவல்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது, கொடநாட்டில் நடந்த கொலைக்கும் தமிழக அரசுக்கும் முக்கிய பங்குள்ளது. இந்த கொலையால் ஆட்சிக்கும் கட்சிக்கும் கெட்ட பெயர் ஏற்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் கவனக்குறைவே இந்த கொலைக்கு காரணம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இறந்த பின்னர் கொடநாட்டிற்கு போதிய போலீஸ் பாதுகாப்பு அளிக்கவில்லை. அப்படி பாதுகாப்பு அளித்திருந்தால் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றிருக்காது. மேலும் சசிகலாவையும் தினகரனையும் எடப்பாடி அணியை சேர்ந்தவர்கள் அனைவருமே கும்பிட்டார்கள். அதே நேரத்தில் சசிகலாவை முதலமைச்சராக்க வேண்டும் என்று எம்எல்ஏக்கள் சொல்லவில்லை. அதே போன்று தினகரனுக்கு ஆர்கே நகரில் சீட் தருவதற்கு எங்களிடம் கருத்து கேட்கவில்லை. அனைத்து எம்எல்ஏக்களையும் வர சொன்னார்கள். அதில் நானும் வந்திருந்தேன். அனைவருமே கையெழுத்து போட வேண்டும் என்று சொன்னார்கள். போட்டோம். தற்போது சசிகலாவையும் தினகரனையும் கட்சியை விட்டு நீக்க வேண்டும் என்று எடப்பாடி அணியை சேர்ந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். அனைத்து எம்எல்ஏக்களையும் கேட்டால் ஏன் கட்சியில் சேர்த்தீர்கள், இப்போது எதற்காக நீக்கிறீர்கள் என்று தட்டி கேட்போம். ஆனால் எங்களின் பேச்சை எடப்பாடி அணி கேட்காமல் தன்னிச்சையாக செயல்படுகிறது. அதே நேரத்தில் அவர்களுக்கென்று ஒரு அணி சாதகமாக செயல்பட்டு வருகிறது. எனவே வேறு வழி இல்லாமல் நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களும் எடப்பாடிக்கு கொத்தடிமைகளாக இருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு எம்எல்ஏ கனகராஜ் கூறினார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.